ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. மீகா ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம் யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில், கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்கும்படியாய் செய்வார். இந்த எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினவர்கள், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை காயப்படுத்தினவர்கள், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை உபத்திரத்திற்குள் உள்ளாக்கினார்கள். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களுக்கும் அந்த எகிப்தியர் கண்ணில் தயவு கிடைக்கும்படியாய் இஸ்ரவேலுக்கு அனுகிரகம் பண்ணினார். இன்னைக்கு உங்களுக்கு தயவு கிடைக்க செய்து உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.